நுவரெலியா மாவட்டத்தின் நோர்வுட் பிரதேச செயலத்துக்குட்பட்ட லெதண்டி தோட்டத்தின் புதிய வீடமைப்பு திட்டத்தில் நிர்மாணிக்கப்பட்ட 15 வீடுகளுக்கான வீதி நீர் வசதிகள் இதுவரை பூர்த்தி செய்யப்படவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். புதிய வீடமைப்பு திட்டத்திற்கான ஆரம்ப பணிகள் 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 2019ஆம் ஆண்டு நிறைவு செய்யப்பட்டது. குறித்த வீடுகள் மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை வீதி நீர் வசதிகள் அமைத்துக் கொடுக்கப்படவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ரோட்டு வசதி ஒன்றுமே, தண்ணியெல்லாம் ஒன்றும் இல்லை. 300 மீட்டர் தூரத்தில் இருந்து தான் நாங்கள் தண்ணி தூக்கி கொண்டாந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு வேலைக்கு போகிறோம். அதனால ரோட்டு தண்ணி வசதியை செஞ்சு தருமாறு கேட்கிறோம்.
எங்களுக்கு தண்ணி லைன் செஞ்சு தரோம், ரோட்டு வசதிகளை செஞ்சு தரோம், நீங்கள் சாவியை பார் எடுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கையளிச்சாங்க. நாங்களும் நம்பி வாங்கினோம். இப்போ 2019லேருந்து 2025 வருடம் பிறந்தும் எங்களுக்கு இன்னும் ஒரு விடிவு காலம் இல்லை.
தங்களுக்கான அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும் என்பதே நுவரெலியா நோர்வுட் லெதண்டி தோட்டத்தில் உள்ள மக்களின் நீண்ட கால கோரிக்கையாக காணப்படுகின்றது.